டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றதற்கு பின்பு விஜய் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு அதிமுக தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முக்கியமா விஜய் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் எடப்பாடி பழனிசாமியின் பாஜக கூட்டணி முடிவிற்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழக அரசியல்ல மீண்டும் பழைய கூட்டணி உருவாக போகுது. கடந்த சட்டசபை தேர்தல்ல திமுகவிற்கு கடுமையான போட்டியாக இருந்த அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் திரும்ப உள்ளது. எடப்பாடி இந்த முடிவை எடுப்பதற்கு முன்பு பல முக்கியமான முயற்சிகளை எடுத்து பார்த்துட்டு தான் அது தோல்வியடைஞ்ச பிறகு இந்த முடிவை எடுத்திருக்காராம். காங்கிரஸ தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர தீவிரமா காயும் நகர்த்தினாரு. இதற்கான பணிகளும் செஞ்சாரு. டெல்லியில பேசினாரு, ராகுல் காந்திக்கு தூது விட்டாரு. ஆனா காங்கிரஸ் அசஞ்சே கொடுக்கல. இதனால் அந்த முடிவை எடப்பாடி கைவிட்டுட்டாரு. இரண்டாவதா தேசிய கட்சி அல்லாத தனி கூட்டணியை உருவாக்கவும் முயற்சி செஞ்சாரு. முக்கியமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வெளியே கொண்டு வர தீவிரமா முயன்றாரு. திமுக கூட்டணியிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து அதிமுக கூட்டணியில இணைக்க தீவிரமா முயற்சி பண்ணாரு. ஆனா திருமா திமுகவின் வெற்றி கூட்டணியில் தொடர்வதுல உறுதியா இருக்காராம். இதற்கு அடுத்துதான் விஜயுடன் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காரு. tamilaga vetri kalagam அதிமுக இடையே நடந்த ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தோல்வியில முடிந்ததாகவும் சொல்லப்படுது. அதன்படி அதிமுக வட்டாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, tamilaga vetri kalagam அதிமுகவிற்கு வேலைக்காகாது அப்படின்னும், தமிழக வெற்றிக் கழக கோரிக்கைகளை அதிமுக ஏற்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் கோரிக்கைகளை ஏற்றதாவே தெரியல, அதிமுகவிற்கு தகுந்ததா இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்ப கட்டத்திலேயே முடிந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. tamilaga vetri kalagam சில கோரிக்கைகளையும் வைக்குது. அதெல்லாம் அதிமுகவுக்கு தகுந்ததா இருக்காது. நூற்றி பதினேழு இடங்களை tamilaga vetri kalagam கேக்குது. பாதிக்கு பாதி இடங்களை கேக்குறாங்க. இரண்டரை வருடங்கள் நாங்க ஆட்சி, அதன் பின்பு இரண்டரை வருடங்கள் நீங்கள் ஆட்சி அப்படின்னு அதிமுகவிடம் tamilaga vetri kalagam பேசியிருப்பதாகவும் சொல்றாங்க. விஜயின் இந்த துணிச்சல், அதாவது புதிய கட்சியை தொடங்கிவிட்டது, பெரிய பாரம்பரியம் உள்ள கட்சிக்கு பாதிக்கு பாதி சீட்டு அப்படின்னு பதவி கேட்டு பாக்குறது, இதெல்லாம் எடப்பாடிக்கு சுத்தமா பிடிக்கலையா. அதோடு இன்னொரு பக்கம் அப்படியே எல்லாம் ஓகே அப்படின்னு சொன்னாலும் கூட்டணிய உறுதி செய்ய மாட்டேன், ஜனநாயகன் படம் வெளியாகி கடைசியாக ஜனவரிக்கு பின்பே சொல்வேன் அப்படின்னு விஜயும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில tamilaga vetri kalagam குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சர்வே எடுத்ததாகவும் சொல்லப்படுது. விஜய் தரப்பு எடப்பாடி தரப்பிடம் பேசுகையில், எங்களுக்கு பெரிய பலம் உள்ளது, முக்கியமா பதினைந்து சதவிகிதத்திற்கும் மேல் வாக்கு வங்கி உள்ளதாகவும் எங்கள் சர்வே சொல்கிறது. இதனால் நூற்றி பதினேழு இடங்கள் எங்களுக்கு தேவை அப்படின்னு விஜய் தரப்புல பேசியிருக்கிறதா. இது எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளாததாலதான் கூட்டணியில சேரல அப்படின்னு சொல்லப்படுது. விஜயின் போக்கு சரியில்லை என்பதால் இனியும் காத்திருக்க வேண்டாம் அப்படின்னு பாஜகவோட சமாதானமாகி போய்விடலாம் அப்படின்னு டெல்லி கதவை அவர் தட்டியிருக்காருன்னு சொல்லப்படுது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.